பன்னிரண்டு கொம்பு முப்பத்தஞ்சு நாடு எட்டு பட்டி மூன்று தலைபலை நாடு அடங்கி துள்ளவ மகாஜனுக்கு பந்தனு ஏறு கணக்கில் பாரி நங்கட அம்மங்க பிஞ்ச கொடவளே நங்கட ஔவனா காம்பக்கு போக்கா குப்பியசால மண்டை துணி பீச்சை கத்தி கொடவ உடுப்பு பையனரி பொடியாயி பந்துக்கு முங்கட்டாயி தலியத்தக்கி பொழிச்சாயி நங்கட்வன காம்பக்கோக்க தொலியாரும் ஒன்று அக்டோம்பர் பதனோழ மஜ்ன நாள் நங்கட அவு நங்க காம்பக்கு தீர் ரூபிணி ஆய்துண்டு பொம்மால கொடகு முப்பத்தஞ்சி நாடர எல்லா மகாஜனே பதனோழே பலக்க ஒன்பதரைக்கு அவ்வ கவேரிட திரிவேணி சங்கமத்து மகாமுங்க கொழுச்சி அரளி கட்ட